துண்டு பீடி கிடக்கல. நம்ம சாயங்காலம் வரும்போது உடங்காட்டுக்குள்ள போய் அடிக்குமா? ம், அடிப்போம். இப்போதைக்கு இந்த கல் எடுத்து மறைச்சு வச்சுக்கிடுவோம், யாருக்கும் தெரியக்கூடாது. போமா?
மாப்பிள கஞ்சா போதே நான் என்னமோ நினைச்சேன், சூப்பரா இருக்குப்பா.
சொல்லு மாப்பிள்ள. சூப்பரா இருக்குங்க, கல்லுகளை பறந்த மாதிரி இருக்கும்.
ஆ மாப்பிள, இது ராஜ போதன்னு சொல்லக்கூடாது மாப்பிள, சக்கரவர்த்தி போதன்னு சொல்லலாம் மாப்பிள.
ராஜா போதும் மாப்பிள்ள. ம், சொல்லு மாப்பிள்ள. வேற சும்மாவா?
சத்தி மாப்பிள்ளைய காணுமே.
வர்ற நேரம் தான்.
சரி அவன் வரட்டும், நீ அதுக்குள்ள ஒரு நேரம் போடு, டைம் வீணாக்காதப்பா.
இந்தா இந்தா போடு போடு, உனக்கு இல்லாததா போட்டு தாரேன் மாப்பிள்ள.
ஒரு ஒரு ரவுண்டு நம்ம அடிப்போம். சரி ஆ போடு போடு போட.
போடு போடு.
ஏ லாட்ரி எப்படி இருக்க
இந்த பையன் இந்த பையன். ஏ வா மாப்பிள்ள மாப்பிள்ள.
ஏய் மாப்பிள
ஏ ஏ வந்துட்டானப்பா வந்துட்டானப்பா வந்துட்டானப்பா, சொன்ன மாதிரி வந்துட்டானப்பா.
மாப்பிள்ள? என்ன என்ன உட்காந்துட்டிய?
பிறகு சொல்லு மாப்பிள்ள, சொல்லு. பிறகு
என்னது இது? என்னது கையில வித்தியாசமா இருக்கு?
மாப்பிள்ள பீடி அடித்தோம், சிகரெட் அடித்தோம், இது கஞ்சா அடிச்சேன்னு வையேன்.
ஆ ஆமா. ம்.
நீ ஏரோப்ளேனில் போயிருக்கியா?
இல்லையே, போனது இல்லையே.
இது அடி ஏரோப்ளேனில் போன மாதிரி அப்படி பறந்து போன மாதிரி இருக்கும்.
ம். அப்படியா?
நல்லா இருக்கும் மாப்பிள்ள. நான் சொல்லுதேன்ல,
மாப்பிள நான் சொல்றதை கேளு மாப்பிள.
சொல்லு மாப்பிள்ள.
அதாவது நம்ம தண்ணி அடிச்சோம்னா மிதந்த மாதிரி இருக்கும்ல, இது அப்படியே அடிச்சோம்னா அப்படியே மேல பறந்த மாதிரி இருக்கும் மாப்பிள டைரக்டா.
ஆமா மாப்பிள்ள, இப்ப கதை எப்படி இருக்கு தெரியுமா?
சூப்பராக இருக்கும் மாப்பிள்ள. சொல்லு மாப்பிள்ள.
அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது கட்டைப்பீடி அடிச்சோம், பத்துல முழு பீடி அடிச்சோம், புரட்டா சட்டி வாங்கணும் அப்படின்னு படிப்பே போட்டோம், மண்ணள்ளி போட்டோம்.
ஆமாம் சொல்லு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப கஞ்சால வந்து நிக்கி பத்த வழி அடிப்போம்.
பிறகு அப்படி அப்படி சொல்லு மாப்பிள்ள.
மாப்பிள அது அப்படிதான்.
அப்படி வா மாப்பிள்ள.
போடு போடு போடு.
ஏ போட மாப்பிள.
மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமாடா.
ஏய்
யோகா மாட்டேன்.
அந்த மணமகள் தான்.
சீரலைட்டை எடுத்து பத்த வை மாப்பிள்ள, பாடிக்கிட்டே இருக்க, இழுத்து பாத்துருவோம்
ஆ சரி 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 போடுங்க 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 போடுங்க.
உனக்கு இல்லாத ஒரு பொறு மாப்பிள்ள, உனக்கு
எப்படி இருக்குன்னு.
மூணு பேரும்.
இல்லாத.
மாப்பிள்ள மாப்பிள்ள உங்ககிட்ட பழகுனதுக்கு நல்ல பழக்கமா இருக்கு மாப்பிள்ள, நல்ல சரியான கிக்கா இருக்கு.
ஏ மாப்பிள மாப்பிள உனக்கு என்னைக்குமே நல்லதை தான் சொல்லி தருவோம் மாப்பிள, ஒரு நாளும் கெட்டதை சொல்லி தர மாட்டோம் உனக்கு.
என்னன்னு சரி மாப்பிள்ள, நல்ல பறந்த மாதிரியே இருக்க மாப்பிள்ள, நீ சொன்ன மாதிரியே.
சரி மாப்பிள்ள, இது தலை போல ரிலீஸ் ஆகுது, போவோம்
ஆ போம்மா,
ஏ வாங்க மாப்பிள்ளை, அப்ப நம்ம எல்லாம் பறந்தே போய் தேட்டர்ல இறங்குவோம்.
சரியா? அப்படி சொல்லு, அப்படி சொல்லு
பறந்துருவோம்.
ஆனா ஒண்ணுப்பா,
மாப்பிள்ள. பரப்பு பரப்பு பரப்பு.
ஆ
பக்கத்து நாட்டுல யாரும் இறங்கிடக்கூடாது, கரெக்ட்
ஆ
சரி சரி.
தேட்டர்லயே இறங்கணும்ப்பா.
அது கீழே கீழே மாப்பிள்ள.
பறந்து பறந்து போவோம்ப்பா, பறந்து போவோம், பறந்து போவோம்.
வா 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 வா.
வா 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 வா.
என்னது இது? ஏதோ பொட்டணம் மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியலையே. என்னங்க என்னங்க இங்க வாங்க.
என்ன
இது ஏதோ பொட்டணம் பாருங்க, உங்க பையன் பக்கத்துல கிடந்துச்சு.
பையன் பக்கத்துல பொட்டலம் கிடந்துச்சா?
ஆமா.
என்ன பொட்டலன்னு தெரியலையே. இது கஞ்சா மாதிரில இருக்கு.
என்னங்க செய்யறது?
இது கஞ்சாடி. என்னடி புள்ள வளர்த்துருக்க நீ?
என்னங்க செய்யறது?
சாராயம் குடிக்கிறவன் பிராந்தி குடிச்சு குடிக்க கூட திருந்துவான், இதை குடிச்சவன் திருந்த மாட்டானடி.
இப்ப என்னங்க செய்யறது?
இதை வேற பழகிட்டானா அவன்? ஐயோ கடவுளே,
இப்ப என்னங்க பண்றது?
என்ன பண்றது? உன்னாலதான் அப்படி புள்ள வளர்த்துருக்க நீ.
நான் என்னங்க செய்வேன்? என்னடா தேடுற? என்ன தேடுற?
ஒன்றும் இல்லைம்மா.
இதையா தேடுற?
ஆ ஆமாம், இதே தான் கொண்டாங்க பாரு.
என்னடா கஞ்சா அடிக்கிற அளவுக்கு ஆளாயிட்டியா? அவ்வளவு கேவலமா போயிட்டியா நீ?
ஆமாம், நீ பீடி அடிக்கிறீ, நான் கஞ்சா அடிக்கேன். ஒம்பது வளைப்பிலாக அடிக்கேன். நீ ரெண்டு அடி பாயிறீரு, நான் பதினாறு அடி பாயிறேன்.
அப்பாவேடா ஏத்து பேசுற?
ஆமாம், அப்பா கிடக்காரு. அப்பா
நின்னு பேசிட்டு போடா, அப்பாவை ஏத்து பேசாதடா.
கிடக்காரு.
சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கு, நான் பேசாம கோயிலுக்கு போறேன். என்னுடைய பாரத்தை, என்னுடைய வேதனையை அந்த சாமிகிட்டையாவது சொல்லி நான் அழுறேன். நான் கோயிலுக்கு போறேன்,
நீயும் கோயில் கோயிலும் போயிட்டு தான் இருக்க. நீ கோயிலுக்கு போக போக அவன் மோசமாயிட்டு தான் போறான், திருந்துறதுக்கு வழி இல்லை.
நான் அந்த சாமிகிட்டையாவது சொல்லி அழுறேன்.
மாப்பிள்ளைங்க வாரம் நானுங்க ஒருத்தனையும் காணும். நம்ம இப்படி காக்க விட்டுட்டு ஆள் அட்ரஸ் இல்லாம போயிட்டானுங்களே. இந்த வாரானுங்கள நம்ம மாப்பிள்ளைங்க. ஏ மாப்பிள்ளைங்களா வாங்க.
ஏ மாப்பிள்ள மாப்பிள்ள இங்கே நிற்காம பாரு.
இல்லை மாப்பிள்ளை, என்ன இங்கே நிற்க?
வா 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 வா
என்ன
மாப்பிள்ளைக்கு
வா வா.
மாப்பிள்ளைங்க
நம்மளும் தேடி வந்துட்டு இருந்தோம்.
ஆமா,
மாப்பிள்ளைய நம்ம கதையே சரியில்லாம போச்சு மாப்பிள்ளை.
என்ன மாப்பிள்ள,
என்ன மாப்பிள்ளை?
ஒன்றும் சரக்குக்கு வழி இல்லை, ஒன்றும் வேலையும் இல்லை, எந்த லைனுமே ஓட மாட்டேங்குது மாப்பிள்ளை.
ம்,
ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க.
நீ நினைச்சா ஏதாவது வழி பண்ணலாம் மாப்பிள்ள.
லைன் ஓட மாட்டேக்கா.
ஆ, நீ நினைச்சா செய்யலாம்.
ஆமா லைனு லைன்
இந்த இருக்கு பாரு மாப்பிள்ளை லைனு. இன்னைக்கு தம்முக்கு ரெடி பண்ற மாதிரி இப்போ பாரு.
அட லைனு அப்பா
என்ன மாப்பிள்ள சொல்ற?
மாப்பிள்ள என்ன சொல்ற
மாப்பிள்ள என்ன
மாப்பிள்ள?
ம்,
என்னமா போசிரு மாப்பிள்ள, குரங்கு தோத்துருக்கு மாப்பிள்ள.
என்ன செய்ய மாப்பிள்ள, ரெடி பண்ணணும்ல.
மாப்பிள்ள? சரி, சரக்கு ரெடி பண்ணிடலாம்ல. சரக்கு செம்பு தரிடும்ல.
ரெண்டும் ஓடிடும் மாப்பிள்ள இன்னைக்கு.
சூப்பர் மாப்பிள்ள, பார்ட்டி தான் அப்போ.
சரக்கு தம்மு இன்னைக்கு நைட்டு பார்ட்டி தான்.
ரைட்டு
சரி
டக்குன்னு சுத்து இன்னைக்கு செம்ப கடையில் போட்டுருவோம், எரிச்சிருவோம்.
மாப்பிள்ள, வா போவோம். நேரம் ரைட்டு
மாப்பிள்ள எரிச்சு தான் போடணுமா?
அம்மா எரிக்கணும் மாப்பிள்ள, அதை எரிச்சு
சரி அப்போ கிளம்புவோம்.
மாப்பிள்ள, டக்குன்னு வா.
கொண்டா கொண்டா கொண்டா
சரி ரைட் ரைட், இப்படி
மழை மழை போவோம்
வேற
இப்படி இப்படி இப்படி.
போவோம் போவோம் போவோம்.
கொண்டா வேற கொண்டா.
சரி
ஏறி ஏறி ஏறி
திருட்ட போகுது. உட்கார் உட்கார்
அப்ப நான் ஃப்ரெண்ட்ல
ஏறி ஏறி.
உட்கார்.
ஏறிடுவா
யார் யார் மாப்பிள்ள?
இடத்துல நிற்க கூடாது, ஷாப் ஆகி.
நீ வேற டக்குன்னு ஜம்ப் போடு மாப்பிள்ள, உட்காரு டக்குன்னு.
மாப்பிள்ள?
ஆ போட்டோம்
இன்னைக்கு நமக்கு பார்ட்டி தான். போடு
சரி மாப்பிள்ள போங்க.
போட்டு போட்டு.
போடு போடு.
வருது வருது விலகு விலகு வருது வருது.
ஏ
எஸ்.
ம்
மாப்பிள்ள, மட்டனு, சரக்கு, தம்மு, சீரட்டு செமையாக இருக்கு மாப்பிள்ள.
ம் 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 நல்லா இருக்குமா?
தினமும் இப்படி இருந்தா நச்சுன்றுவான்.
மாப்பிள்ள,
ம்
ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன்,
ஆ சொல்லு.
ம்
எனக்கு ஒரு ஆசை.
ம்
எவனாவது ஒரு பயலை நம்மகிட்ட கரைச்சல் பண்ணுற பயலை பிடிச்சி போட்டுறணும்.
ம் ம்
அதோடு அந்த ஊரில் உள்ள அத்தனை பேர் நம்மளை பார்த்தாலே மிரண்டு ஓடணும்.
அப்படி சொல்லு மாப்பிள்ள.
ஆ
அப்படி ஒரு கிளி ஏற்படுத்தணும் மாப்பிள்ள.
இப்படி வா மாப்பிள்ள.
ம்
பரோட்டா கடை கடைக்காரன் எவ்வளோ நேரம் கழிச்சு தந்தான் பத்தியா?
ம்
சுக்கா போனவனே தந்தானா?
ஆமாம்.
ஆம்லேட்டு, ஆப்பாயில், ரொட்டி கேட்குறவனுக்கெல்லாம் கொடுக்கான்.
ஆ ம்
நம்மளை எவ்வளோ நேரம் கழிச்சு கொடுக்கான்? மாப்பிள்ளை சொன்ன மாதிரி எவனா போட்டோம்னா போனவொடனே கொடுத்துருவானா?
ஆமாம் மாப்பிள்ள, போட்டுருவோம்.
ஆ கொடுத்துருவானா?
நிச்சயமா நிச்சயமா போட்டு போட்டுருமா மாப்பிள்ள?
ஆ அப்படி சொல்லு.
மாப்பிள்ள உன் மேலே எனக்கு கோவம் மாப்பிள்ள.
ம் என்ன மாப்பிள்ள, என் மேலே என்ன மாப்பிள்ள உனக்கு
ஆ
அந்த புரோட்டா கடைக்காரன் ரெண்டு அடி அடிப்பனையா நீ விட மாட்டேன்ட்ட.
கோவம்?
ஆமாம் மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள கடையில் கூட்டமாக இருந்தது, அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு அவனை போட்டு வம்பளத்துக்கிட்டு.
எவ்வளோ லேட்டாக கொடுக்காம பாரு மாப்பிள்ள.
இப்போ எனக்கு யாரையும் அடிக்கணும் மாப்பிள்ள.
அப்படியா
சொல்லு மாப்பிள்ள.
இப்போ ஒன்றை தான் அடிக்கணும்னு நினைக்கிறேன் அநேகமா.
மாப்பிள்ள? என்ன பேச்சு தடுமாறுது உனக்கு, ஓவர் ஆகிட்டுன்னு நினைக்கேன், பார்த்துக்கோ.
சும்மா இரு. அப்போ நான் அடிக்கணும்ல.
அடிச்சிருவியா நீனு?
நீ
ஆமாம் அடிப்பேன். யாரா அடிப்போம்ல, ஒன்று அடிப்போம்ல.
இல்லை என்ன என்ன அடிச்சிருவாங்க என்ன?
நீ நீ அவனை அடிச்சிருக்கணும்ல.
மாப்பிள்ள இவனு
மாப்பிள்ளை சொல்ல சரிதானே? நீ அவனை அடிச்சிருக்கணும்ல மாப்பிள்ளை.
என்னடா
என்னடா
அடிச்சிருவியா?
மாப்பிள்ள சரியில்லை சரியில்லை மாப்பிள்ள.
வாங்க நீங்களும் பழக்கம்.
ஹலோ, யாருங்க? போலீஸ் ஸ்டேஷனா? ஆமாம் சார், நான் தான். ஆ சரி சார், இந்த வாரேன் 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 சார், வாரேன் வாரேன் வாரேன்.
என்னங்க எங்க கிளம்பிட்டீங்க?
நைட்லாம் உட்காந்து என் பிள்ளைய காணி அழுதுகிட்டு இருந்தியே, உன் மகன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கானா?
என்னது போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமாம்,
என்னது
இந்த வாரம் பார்த்து வரேன்.
என்னங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னங்க?
மாப்பிள்ள ஒரு வழியும் தெரிய மாட்டேங்க மாப்பிள்ள.
சொல்லு மாப்பிள்ள. கிறுக்கு பிடிச்சாப்புல இருக்கு மாப்பிள்ள. தம்மு போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஏதாவது வழி இருக்கான்னு பாரு மாப்பிள்ள.
சொல்லி சொல்லு மாப்பிள்ள, எப்படி இருக்குன்னு தெரியலையே, எல்லாம் யோசனை பண்ணுதேன்.
ஒரு பயிலும் மாட்ட மாட்டேக்கானே.
ஆ ஏதாவது வழி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்
மாப்பிள்ள பாட்டி
வா மாப்பிள்ள, வா வா.
எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.
சரி
இன்னைக்கு நைட்டு கொஞ்சம் தம்மையும் தண்ணியும் போட்டு அடித்ததுனால கொஞ்சம் இதாகி போச்சு மாப்பிள்ள.
மாப்பிள்ள, நீ இதைத்தான் சொல்லுவான்னு நாங்க நினைச்சோம். ம்.
அதெல்லாம் ஒ- அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
வருத்தப்படாதீங்க. சரி,
தம்முக்கு ஏதாவது லைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதான் ஒரு வழி இல்லாம வழியில நிக்கிறோம்.
தம்மு தானே மாப்பிள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம் மாப்பிள்ள.
ஆ
வா, ரெடி பண்ணிடுவோம். வா வா மாப்பிள்ள, போங்க போட்டோம்,
சரி வா மாப்பிள்ள.
சரி ரைட்டு. பாவம், வழி வழி திறந்தா நல்லதுதான்.
நான் ரெடி பண்ணுறேன் வா. வாலி உனக்கு தம்மு நான்
வா மாப்பிள்ள,
மாப்பிள்ள இன்னைக்கு எப்படியாவது லைன் பண்ணிடணும்.
எப்படியா லைன் பண்ணு மாப்பிள்ள, நீ நினச்சா தான் முடியும்.
ம்
யாரு திறக்கு பொட்டுற பொட்டணம் வேணும்.
என்ன பட்டணும் காசை குடியா, காசை கூட தர்றேன்.
ஏய் குடுடே, நீ குடுப்பா, நாங்க தாரோம். மாப்பிள்ள
இல்லை தம்மை குடிக்க என்னடா? ஆ இல்லை தம்மை ஒழுங்க காசை கேட்டுக்கிட்டு இருந்தா காசை.
யார்கிட்ட காசு கேட்கான்?
ம் வாங்களா மாப்பிள்ள,
போங்க போங்க.
போங்க.
மாப்பிள்ள அவனை ரெண்டு அடிச்சு போட்டு விடுமா மாப்பிள்ள?
வேண்டாம் வேண்டாம், வா மாப்பிள்ள.
பொட்டணம் வேணும்ல.
யாருன்னு தெரியலையே, நம்ம மாப்பிள்ள. ஆ என்ன மாப்பிள்ள சொல்லு. ஆ
மாப்பிள்ள, புரோட்டா கடையில் கரைச்சலாயிட்டு புரோட்டா கடைக்காரனை போட்டு தள்ளிட்டோம்.
ஆ
நாங்கள் எல்லாரும் வெளியூர் கிளம்பிட்டோம்.
சரி
நீயும் ஏதாவது வெளியூரை பார்த்து ஓடி போயிரு.
சரி மாப்பிள்ள, நான் இப்போ இந்த உடனே கிளம்பிடுறேன். நான் வேலையை வெளியூர் வேலையை பார்த்து போயிருந்தேன். சித்தப்பா
சரி வா, என்ன எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சித்தப்பா.
என்ன திடீர்னு வந்தாப்புல இருக்கு?
ஆமாம் சித்தப்பா, அங்கே வேலை இல்லை, அதான் இங்கேருந்து வேலை பார்த்து போகலான்னு வந்தேன்.
சரி சரி, பரவாயில்ல, உன் வீடு மாதிரி எவ்வளோ நாள் இருந்து வேலை பார்க்கலாம்.
ம் ம் சரி சித்தப்பா.
ம்,
அங்கே ஒரு சின்ன பிரச்சனை வேறு பார்த்துக்கோங்க.
பிரச்சனையா?
ஆமாம் ஆமாம் சித்தப்பா.
அப்படியா?
சித்தி எங்கே சித்தப்பா?
சரி, நீ கு அவ ப்ரேயர் ரூம்ல ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆ ஆ ஆ சரி சித்தப்பா.
நீ போய் குளிச்சுட்டு வா. சரியா? நம்ம அப்புறம் பேசுவோம். ஆ சரி, சீக்கிரம். என் வீட்லையா? ஒரு பாஸ்டர் வீட்டில் கஞ்சாக்காரனா? இவனை வீட்டில் விட்டது தப்பா போச்சே. சொந்தக்காரனா வேற போயிட்டான். இவனுக்காக ஜெபந்தான் பண்ணணும்.
ஆ நம்ம வாழ்க்கை வெறும் கஞ்சாலையும் இந்த கோட்டுலையுமே போயிரும் போல. ம் இதை விடணும் விடணும்னு நினைக்கேன், விடவே முடிய மாட்டேங்குது. ஒரு பயிலும் நம்மளை மதிக்க மாட்டேக்கான், யாரும் அன்பாகவும் இருக்க மாட்டேக்காங்க. என்ன செய்ய? இதில் இருந்து எப்படி இதை விட தெரியலையே. யாராவது இதிலிருந்து என்னை காப்பாற்ற முடியுமா தெரில. ம் நம்ம மாப்பிள்ளைகள்லாம் எப்படி இருக்காங்களோ. ம்
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
என்ன இது சவுண்டு? என்ன சவுண்டோ? நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்ப்போம்.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
என்னடா இது மறுபடியும் மறுபடியும் இந்த சத்தம் கேட்க, என்னன்னு தெரியலையே.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
என்னடா இது மறுபடியும் மறுபடியும் ஒரு குரல் கேட்க, என்னன்னு தெரியலையே. இது அங்கே அல்லூலிய கோயிலில் சொல்கிற வார்த்தமாக இருக்க, விசுவாசம்னு. விசுவாசம் அப்படின்னா இது இயேசுவின் உள்ள கோயிலில் உள்ள சவுண்டை. நம்ம விசுவாசத்தை தான் பார்ப்போமே, இதெல்லாம் தேவையே இல்லை. இந்த கஞ்சாவும் வேண்டாம், இந்த கோட்டரும் வேண்டாம், எல்லாத்தையும் நான் தூரத்துக்கு வீசுகிறேன். வேண்டாம், இயேசு கோயிலுக்கே நான் போக போகிறேன். ஏசாமி, நீர் தான் உண்மையான தெய்வம் அப்படின்னா, அந்த காட்டில் பேசுனது நீங்கள் தான் அப்படின்னா, இந்த கஞ்சா பழக்கத்தில் இருந்தும் இந்த பிரச்சனையில இருந்தும் என்னை காப்பாத்துங்க.
ஏன் ஒரு சிகரெட் ஒன்று தாங்கண்ணே. என்ன சிகரெட் வேண்டாண்ணே, ஒரு ஆலோசனை தான் வருது. ஆண்டவரே ஏசப்பா, இந்த கஞ்சா பழக்கத்துல இருந்தும் இந்த பீடியில இருந்தும் ஏசப்பா இந்த புகையே பிடிக்காதபடி, அதனுடைய ஸ்மெல்லு வாடையே பிடிக்காதபடி வெறுக்க வச்சுட்டீங்களே. உம்முடைய அதிசயமான காரியத்திற்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
டேய்,
சித்தப்பா
உன்ட்டு பெரிய மாறுதலை பாக்குறேனே, உனக்கு என்ன நடந்துச்சு?
சித்தப்பா அன்னைக்கு ஒரு நாள் காட்டுல வச்சு ஏசப்பா என்னோட பேசினாங்க சித்தப்பா.
ஏசப்பா பேசுனாங்களா? சரி உட்காரு.
ஆமா சித்தப்பா, ஆமா சித்தப்பா.
ம்,
அன்னைக்கு ஒரு நாள்
கேட்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாப்பா.
ஆ சரி சித்தப்பா.
அன்னைக்கு நான் மொட்டை மாடிக்கு வந்தேன், நீ தெரியாம கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருந்த.
ம் ஆமாம்
பார்த்து என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா?
ம்
நான் வந்து சித்திட்ட சொன்னேன்.
ஆ
சித்தியும் நானும் எவ்வளவு வருத்தப்பட்டு ஆனா ஜெபம் பண்ணோம். ஏசப்பா எப்படியாவது உன்னை மனம் திரும்ப வைக்கணும் ஜெபம் பண்ணோம்.
ஆ
ஆனா இங்க ஜெபத்தை ஏசப்பா கேட்டிருக்காரு.
ம்
நீ மனம் திரும்பினதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சித்தப்பா,
இது சித்தி கேள்விப்பட்டேன்னு வச்சுக்க ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சித்தப்பா. ஆ ஆமாம் சித்தப்பா.
அதை விட என்னன்னா, வேதம் சொல்லுது, ஒரு பாவி மனம் திரும்பினா பரலோக ராஜ்யமே சந்தோஷப்படுமாப்பா.
ம் ம் ஆ அப்படியே சித்தப்பா. சரி சித்தப்பா.
ஆமாப்பா,
ஆ சரி சித்தப்பா, நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன் சித்தப்பா.
சந்தோஷம்பா.
ஆ ம்
நல்லபடியா ஊருக்கு போயிட்டு நல்ல ஒரு சர்ச்சுக்கு போ, ஞானஸ்தானம் எடுத்துக்க.
ம் ஆ சரி சித்தப்பா.
ஏசப்பா உன்னை இருகலை பிடிச்சுக்கிடுவாரு, நீனும் அவரை பிடிச்சிருக்க.
ம் சரி சித்தப்பா, சரி சித்தப்பா, சரி சித்தப்பா.
சரியா? சந்தோஷமா போயிட்டு வா.
எனக்கு ஜெபம் பண்ணி விட்ருங்க சித்தப்பா, நான் ஊருக்கு கிளம்புறேன்.
ஆ சரிப்பா.
ம்
சோத்திரம் அப்பா. இந்த நாளிலே பிள்ளையை நீங்க தெரிஞ்செடுத்திருக்கீங்கப்பா. பிள்ளை முடிவு பரியந்தம் உம்மை இருகளாய் பிடித்துக்கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க. எந்த சூழ்நிலையிலும் பிள்ளை உம்மை விட்டு விலகாதபடி நீ பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால் வேண்டி நல்ல பிதாவே, ஆமென்.
ஆ
சரிப்பா, போயிட்டு வாப்பா.
ஆ ஆ சரி அம்மா, போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, அப்பாட்ட சொல்லிட்டு போப்பா.
ம் ஆ சரிம்மா. எப்பா போயிட்டு வரேன்பா.
காலையில ட்ரெஸ் பண்ணிட்டு எங்க கிளம்பியாச்சு?
எப்பா வேற ஒன்றும் இல்லைப்பா, ஞானஸ்தானம் எடுக்க போகிறேன், போயிட்டு வரேன்.
ஞான ஸ்நானமா?
ஆமாப்பா,
இந்த வேலைக்காரங்க தண்ணியில முக்கி எடுத்து பேரை மாத்தி வைப்பாங்களா?
ஆமாப்பா. அதான்
ஏன் உனக்கு என்னாச்சு?
இப்போ மிருகமாக இருந்த என்ன மனுஷனாக மாற்றினது ஏசப்பா தான். என்னோட பேசுனது ஏசு தான். எனக்கு நல்லா தெரியும்.
நம்ம நம்ம குலம் என்ன, கோத்திரம் என்ன, எல்லாத்தையும் நீ அவமானப்படுத்தி போப் போறியா?
இல்லைப்பா, ஏசப்பா தான் என்னோட பேசுனாங்கப்பா, எனக்கு நல்லா தெரியும்.
நீ வீட்டை விட்டு வெளியே காலை எடுத்து போய் காலை வெட்டாம விட மாட்டேன்.
என்னங்க என்ன நடக்குங்க?
இல்லைப்பா, நான் ஞானஸ்தானம் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டான்ப்பா.
என்ன நடக்குங்க?
உன் மகன் ஞானஸ்தானம் எடுக்க போறானா?
ஏங்க அவன் முகத்தை பாருங்கங்க, முந்தி இருளடைஞ்சு போயிருந்தது, இப்ப எவ்வளவு பிரகாசமா இருக்குது. கஞ்சா குடிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு வீட்டுக்கே வராம இருந்தான்.
ஏய், அது இருக்கட்டும், கஞ்சா அடிக்கிறது சாராயம் குடிக்கிறது எல்லாம் பெருசு கிடையாது. இது நம்ம குலம் என்ன, கோத்திரம் என்ன, ஞானஸ்தானம் எடுத்தா நாலு பேர் என்ன சொல்லுவாங்க?
ஏங்க அன்னைக்கு சொல்லாத ஜனங்களா இன்னைக்கு சொல்ல போறாங்க. ஆ எத்தனையோ தெய்வத்தை நானும் தேடி அலைஞ்சு அன்னைக்கெல்லாம் மாறாதவன் இன்னைக்கு மாறி இருக்கான். அதுக்கு அவன் கும்பிடுற இயேசுதான் காரணம். அவனை அவன் வழியில போக விடுங்கங்க. அவனை அவன் இயேசு வழியிலேயே அவன் போகட்டும். கொடுங்க அத.
ஆமாப்பா,
என்னன்னு போங்க, என் மானம் போச்சு.
அப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா. அம்மா நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஆ சரி.
வணக்கம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் சக்தி. நான் பூர்வீகமான ஒரு இந்து குடும்பத்திலிருந்து வளர்க்கப்பட்டு வந்தவன். நீங்கள் இந்த குறும்படத்தை பார்த்துருப்பீங்க. இந்த குறும்படத்திலிருந்து என்னுடைய உண்மையான சம்பவத்தை தான் இது ஒரு சின்ன குறும்படமாக எடுத்திருக்கோம். என்னுடைய குடும்பத்தில் எங்கள் தாத்தா ஒரு சாமியாடி. நான் ஒரு இந்து குடும்பத்திலிருந்தே வளர்க்கப்பட்டு வந்தேன். ஆமாம், பள்ளி பருவத்திலே நான் பீடி சிகரெட்டு அப்படின்னு தீய பழக்க வழக்கங்களில் அதிகமாக ஈடுபட்டுட்டேன். பள்ளி பருவம் முடிஞ்ச பிறகு பிற்பாடு வேலைக்கு செல்கிற காலத்தில் மது பழக்கம், கஞ்சா, அதுக்கு ரொம்ப மிகவும் அடிமையாயிட்டேன். இப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது என் வயசு ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரை கஞ்சாவில் மிகவும் மயக்கத்தில் இருந்தேன். அப்போந்தான் இந்த கஞ்சா பழக்கத்திலேருந்து எப்படியாவது விடுதலை ஆகணுமே, நம்மளுக்கு முடியவே இல்லையே அப்படின்னு ரொம்ப என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விரக்தியின் உச்சத்தில் இருந்தேன். என்னுடைய நண்பர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னா, ஒரு தவறு நிமித்தமாக நான் வந்து ஒரு பாண்டிச்சேரிக்கு போக வேண்டியிருந்தது. அந்த பாண்டிச்சேரியில் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனேன். அப்போ அங்கே போய் கொண்டு இருக்கும்போது அதில் ஒரு காட்டில் என்னுடைய தீய பழக்க வழக்கத்தை எப்பவும் போல் நான் என்ன செய்தேன் அப்படின்னா, தொடர்ந்து அந்த கஞ்சா பழக்கத்தை நான் அனுபவித்து கொண்டிருந்தேன். அப்போ ஒரு நாள் இயேசுவினோட குரலை நான் கேட்டேன். எப்படி அப்படின்னா, நான் கஞ்சா வந்து போட்டு அடித்து கொண்டு இருக்கும்போது, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் அப்படின்னு ஒரு குரல் என் செவியிலிருந்து அப்படியே என் உள்ளத்துக்குள்ளே கேட்டுச்சு. விசுவாசம் என்று சொன்னால் அது கிறிஸ்தவங்களுடைய குரல், அந்த வார்த்தைகள் அப்படின்ட்டு நான் ஒரு விரக்தியில் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த கஞ்சா மது பழக்கம் எல்லாத்தையும் தூக்கி அந்த ஒரே நிமிஷத்தில் தூக்கி போட்டு அந்த சபைக்குள்ளே போய் இயேசு உண்மையான கடவுள் அப்படின்னா என்னுடைய இந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து மாற்றட்டும் அப்படின்னு நான் ஒரு, எனக்கு ஜெபம் தெரியாது, ஒன்றுமே தெரியாது, சாதாரணமாக நான் வேண்டிட்டு இருந்தேன். ஆனால் பாருங்கள் என்ன அப்படின்னா, திடீர்னு ஒரு மாற்றம் என் வாழ்க்கையில். பிறகு நான் ஒரு நாள் கடையில் போய் சிகரெட்டு கொடுங்க, கஞ்சா தானே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சிகரெட்டு கொடுங்க அப்படின்னு வாங்கி குடிக்க போனேன். ஆனால் அந்த நேரம் எனக்கு அந்த புகை வாடையே எனக்கு பிடிக்கவே இல்லை. அப்படி ஒரு ஆச்சரியமான எனக்கு ஒரு மாற்றம் என் வாழ்க்கையில் ஏற்பட்டுச்சு. உண்மையிலேயே இந்த இயேசு கிறிஸ்து தான் உண்மையான எனக்கு ஒரு சுகம் தந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நான் அன்னைக்கு விசுவாசித்தேன். உண்மையிலேயே அதிலிருந்து எனக்கு ஒரு பெரிய மாபெரும் விடுதலை கிடைச்சிது. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களாலையும் இந்த தீய பழக்க வழக்கத்தில் இதேமாதிரி அநேகர் இருக்கிறாங்க. இருந்துட்டு அதை ஏதாவது ஒரு தீய நண்பர்கள் மூலியமாக அதை பழகி கொண்டுட்டு விட முடியல அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறவங்க அநேகர். உங்களுக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை என்ன அப்படின்னா, என்ன சந்தித்த அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் தொட வல்லவராக இருக்கிறார். அவரை நீங்கள் ஒரு நேரம் கூப்பிட்டு பாருங்க, இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் அப்படின்னு சொல்லி பாருங்க. நிச்சயமாக எனக்கு விடுதலை கொடுத்த தேவன் உங்களுக்கும் கொடுப்பாரு. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசியுங்கள், அப்போது நீங்களும் உங்கள் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசித்து பாருங்கள். ஆமென்.